Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற, அதுவும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், நிக்கி கல்ராணி நடித்து வெளிவந்திருக்கிற virundhu படத்தோட விமர்சனம். virundhu பேரே ஒரு மாதிரி வித்தியாசமாக நாக்கில் எச்சில ஊற வைக்குது இல்லைங்களா? ஆனால் இது அந்த மாதிரி virundhu இல்லைங்க, இது வேற மாதிரி virundhu. என்ன virundhu ஏது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தை வந்து யார் யார் நடிச்சிருக்கிறா, அவங்க யார் இயக்கி இருக்கிறா அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த படத்தை தாமரக்கண்ணன் அப்படிங்கிறவர் இயக்கியிருக்கிறாரு. இந்த படம் மலையாளத்தில் virundhu அப்படின்ற பேரில், virundhu இல்லை virundhu அப்படின்னு நம்ம தமிழ மூக்கால பேசினா மலையாளம் இல்லைங்களா, அதுதான் virundhu இங்கே, அங்கே virundhu. அந்த படத்தோட ரீமேக்காக தான் தமிழில் வந்து டப்பிங்காக தான் வந்திருக்குது. அர்ஜுன், நிக்கி கல்ராணி, கிரீஷ் நெய்யர், அப்புறம் ஹரீஷ் பராடி. அதில் வந்து நிக்கி கல்ராணியோட தாத்தாவாக வர்றாரு. தாத்தாவாக இருந்துட்டு அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் அப்படி சொல்ல வைக்குது. அப்படி ஒரு படம். இதை இந்த படத்துக்கு வந்து கிரீஷ் நெய்யர் தயாரிப்பாளராகவும் இருக்கிறாரு. இந்த படத்தை வந்து தினேஷ் பண்ணத் எழுதி இருக்கிறாரு. இங்கே நம்ம ஊர் மாதிரி கிடையாது, தாமரக்கண்ணன் இயக்கி இருக்கிறாரு, தினேஷ் பண்ணத் எழுதி இருக்கிறாரு, கதையை அவர் தான் எழுதியிருக்கிறாரு. ரதீஷ் வேகா அவர் இசையமைச்சிருக்கிறாரு. ஒளிப்பதிவு ரவிச்சந்திரன், பிரதீப் நாயர், இவங்கெல்லாம் ரெண்டு பேர் ஒளிப்பதிவு. இந்த படத்துக்கு விடி ஸ்ரீஜித் அவர் வந்து எடிட்டிங் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை வந்து தமிழ்நாடு திரையரங்கில் வெளியீடு செய்திருக்கிறது டி நாராயணா ஃபிலிம்ஸ், அவன் தான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. இந்த virundhu படம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்க ஒரு தொழிலதிபர், அவர் தொழிலில் தோற்று போனதுனால பார்ட்னர்கள்லாம், அதாவது இப்போல்லாம் அந்த பங்கு முதலீடு செஞ்சுருப்பாங்களா, அவங்கெல்லாம் பிடுங்கி திங்கிறாங்க. அவரை அந்த பிரச்சனையிலேருந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு அர்ஜுன் களமிறங்குறாரு. அவருக்கு நல்ல நல்ல ஐடியா கொடுக்குறாரு. அர்ஜுன் கொடுக்குற ஐடியாவில் அவர் கொஞ்சம் நிமிர்ந்து எழுறாரு. ஆனால் ரெண்டாவது நாளே அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டதா தகவல். அது அர்ஜுனுக்கு மட்டும் இல்லை, படம் பார்த்துட்டு இருக்கிற நமக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா காரணம், யாருடா காரணம் இதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க மனைவிக்கும் அர்ஜுனுக்கும் சின்ன வயசுல காதல் இருந்திருக்குது, அதுதான் காரணம்னு அவங்களுடைய மகள் நிக்கி கல்ராணியை நம்புறாங்க. இது என்னடா நம்ப முடியாத ஹம்பக்கா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுன் வந்து நிக்கி கல்ராணிக்கே ஜோடி ஆகிற அளவுக்கு இளமையா இருக்கிறவரு, அவரை தூக்கி போட்டு நிக்கி கல்ராணியோட அம்மாவுக்கு காதலர் அப்படின்னு ஒரு வித்தியாசமா கதை யோசிச்சிருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம யோசிச்சோம். கடைசியில பார்த்தா அந்த காதல் வந்து கள்ளக்காதலெல்லாம் மாறலைங்க. உண்மையா அவர் நல்ல நோக்கத்துல அந்த குடும்பத்துக்கு உதவுறதுக்கு வராரு. ஆனா அதை கொச்சைப்படுத்துறதுக்கு இந்த இவர் இந்த பார்ட்னர்லாம் பிரிஞ்சாங்கல்ல, இந்த பங்கு போட்டவங்கெல்லாம், அவங்கெல்லாம் சேர்ந்து கிளப்பி விட்ட வதந்தி. அதை அந்த பொண்ணுகிட்ட ப்ரூவ் பண்ணி அவங்க அப்பா இறந்ததற்கு யார் காரணம்னு கண்டுபிடிக்க களம் இறங்குறாரு அர்ஜுன். அதுக்குள்ளார அம்மாவும் ஒரு கார் விபத்துல, கார் அப்படியே போய் ஒரு நீர்நிலையில் விழுந்துடும், அதில் இறந்து போயிடுவாங்க. அப்போது அந்த பொண்ணு நிர்கதியாக நிற்கிறப்போ அர்ஜுன் அவங்க அவங்களுக்கு வந்து ஆதரவு கரம் ஆதரவு கரம் நீட்டி அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா அம்மா கொலைக்கு, அதாவது நம்ம அது வரைக்கும் தற்கொலை விபத்து அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம், யார் காரணம் என்னெல்லாம் காரணம்னு ஒரு கதையை சொல்லியிருப்பாங்கங்க. அதுதான் கிளைமாக்ஸ். அந்த கிளைமாக்ஸ் உண்மையாகவே இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் இல்லை, ஓரளவு இந்திய சினிமாவிலே சொல்லலாம், பெருசாக பார்த்ததில்லை. இன்னைக்கு காலகட்டத்தில் சில விஷயங்களை மக்கள் சில மூட நம்பிக்கைகளை முழுசாக நம்பி செய்கிற சில பல காரணங்கள் தான் காரணிகளாக இந்த இரு கொலைக்கும் காரணமாக இருக்குது. நிக்கி கொல் கல்ராணியையும் அவங்க கொல்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. அவங்கள்ட்ட இருந்து நிக்கி கல்ராணியையும் காவந்து பண்ணி அவங்க இழந்த தொழிலெல்லாம் மீட்டு கொடுக்குற வேலையை அர்ஜுன் செஞ்சாரா, இல்லை அவரும் சேர்ந்து அந்த மாயவலைக்குள்ளார விழுந்து இறந்தாராங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்குது இந்த படம். உண்மையாகவே இதில் வந்து பெரிய பெரிய நடிகர்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு ஒரு மலையாள ஆர்டிஸ்ட், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்கிறாங்க. முகேஷ், இன்னும் ஒரு நாயர், பாலநாயர், அவர் வந்துட்டு நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க அந்த படத்தில். எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. ஒரு முன்பாதியில் முக்கால்வாசி படம் நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த திக் திக் திக்கு அந்த மாதிரி ஒரு கிரைம் த்ரில்லர் சப்ஜெக்டாக தெரியும். கிளைமாக்ஸ் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டில் முடியும். அதை அற்புதமாக படமாக்கியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த virundhu படம் நிச்சயமாக வித்தியாசம் விரும்புகிற ரசிகர்களுக்கு கண்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களோட கருத்துக்கும் விருந்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளராகிய நான் R.S கார்த்திக் எனது பார்வையில் ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் பத்துக்கு கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.